ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைய பதிவு பார்த்தலாம். அது என்னென்னா, இன்றைக்கி வாங்க மரவள்ளி கிழங்கு இருந்துச்சுங்க. இது மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், சவாரி கட்டை கிழங்குன்னு சொல்லலாம், கப்பை கிழங்குன்னு கூட சொல்லலாங்க. இதை அந்த கிழங்குல பாக்கி 2 இருந்துச்சு. என்னடா ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு நினச்சேன் இன்றைக்கி மழைக்கு. அது நான் 2 கப் அரிசி எடுத்துங்க, அதை தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். 3 வெங்காயம் எடுத்திருக்கேங்க, கொஞ்சம் வரமிளகாய் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு. இருக்கிற பொருளை வச்சு தாங்க செய்ய போகிறேன். நம்ம காரம் சாப்பிட்டா பார்த்தா சின்ன குழந்தை வீட்டில் இருக்கான்னு என்ன ஐடியா பண்ணுங்க, அவனுக்கும் சேர்த்து அதிலே செஞ்சிடலான்ட்டு ஸ்வீட் அடை செஞ்சிடலான்னு ஒரு வெல்லம், கொஞ்சம் தேங்காய் துருவல், 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். அரிசி உருட்டுங்க. அதுக்கு முன்னே அந்த மிளகாயும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு ஊற வைப்போம். அது தண்ணியில் போட்டு அது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மீதி வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க, அரிசி ஊறிடுச்சுங்க. அதை அலசிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அச்சோ கொட்டிடுச்சு. சரி ஓகே, அரைக்க போகிறேங்க. இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ 2 மாவாக அரைச்சி தனித்தனியாக எடுத்துக்கணும். அந்த ஒரு டம்ளர் அரிசி மாவை தான் 2ஆக பிரித்து எடுத்துக்க போகிறேன். அரிசி ரெடி பண்ணியாச்சுங்க. அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதை அரைச்சிட்ருக்கும்போது இங்கே வந்து மரவள்ளிக்கிழங்கை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அது திருவல் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அது பீஸ் பீஸாக கட் பண்ணி சில பேர் அப்பளம் போட்டு அரைப்பாங்க. இப்போ தேங்காய் பூ மாதிரி கேரட் சீவலில் போட்டு சீவி வச்சுங்க. அரிசி அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சுங்க. இதுக்கு தனியாக பிரிச்சுட்டு ஸ்வீட் அடைக்கு தனியாக மாவு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போது அந்த திருவுனை மரவள்ளிக்கிழங்கை போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இது ரொம்ப போட்டு சுற்ற வேணாங்க. ரொம்ப மாவை அரைச்சோன்னா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். இதில் ஒரு 2-3 இது விட்டு அரைச்சா போதும். ஒரு 2-3 சுற்று விட்டால் போதும் மிக்சி ஜாரில். சூப்பருங்க. இந்த பாருங்க, நமக்கு தேவையானது ரொம்ப மாவாக இல்லாமல் தேவையான பதம் கிடச்சிருச்சு. தேவையான பதத்துக்கு அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த மாவில் கலந்து வச்சாச்சு. அந்த மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிக்சி ஜாரில் அந்த ஊற வச்ச மிளகாய் போட்டு எடுத்துக்கலாங்க. அதோட கொஞ்சம் சோம்பு கலந்து எடுத்து வச்ச சோம்பையும் போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் சொல்லிவிட்டேன், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க நான் செய்கிறேன். எக்ஸ்ட்ரா பொருள் எந்த பொருளும் சேர்க்கலை. ஏன்னா மழைச்சோன்னு கொட்டுது. இந்த நேரத்தில் எங்கே போய் பார்க்குறது அப்படின்ட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க.
இதையும் அந்த மாவில் கலந்துக்கலாம். அந்த மிளகாய் அரைச்சி அந்த மாவோட கலந்தாச்சுங்க. இப்போ கலந்தாச்சு. அதுக்கு முன்னே ஒரு சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம். காஃபி குடிச்சிடலாங்க. ஏன்னா இது செய்யறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும்னு சொல்லிட்டு உடனே காஃபி கேட்டாங்க ஹஸ்பண்ட். அவங்களுக்கு காஃபி ரெடி பண்ணியாச்சு. ஒரு கப் காஃபியை சூடாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வேலை பார்க்கலானுங்க. ஓகே, காஃபி குடிச்சாச்சுங்க. அடுத்தது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் சால்ட்டு, சாரிங்க அந்த வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். சால்ட்டு, ஆனியனு கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டேங்க. நைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன் ஆனியன், அதை எடுக்க மறந்துட்டேன், சாரி. இதில் அடுத்த மாவு தம்பிக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலங்க கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிட்டு, திருகின சர்க்கரை ஒரு பீஸ் சர்க்கரை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, திருகின சர்க்கரையை அந்த மாவில் கலந்துக்கிட்டேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சுங்க. சமயத்தில் இப்படி தாங்க கேமரா ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடுறது. ஓகே, அடுத்து தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேமரா ஆனில் இருக்குன்னு நினச்சி ஆஃப் பண்ணி எடுத்துட்டாங்க. அதனால தாங்க ஆனியன் சேர்த்தது இப்போ நம்ம சேர்க்கறத பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஓகே, அடுத்து கல்லை அடுப்பில் போட்டுக்கலாம். தோசைக்கல் அடுப்பில் போட்டாச்சுங்க. கல் சூடாகட்டும். மாவு அந்த கல் தலையில் எடுத்து கொட்டி, சாரிங்க அப்படி பேசினா தான் வியூஸ் போகுது. மாவை நல்லா இழைச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக விட்டுக்கலாம். இப்படிலாம் சில பேர் இதை அடையாகவே தட்டுவாங்க. நான் தோசையாக தான் எப்போதுமே ஊற்றுவேன். ஓகேங்களா? அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் அப்படியே சுற்றி ஊற்றி எடுத்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்புங்க பெரட்டி போட்டாச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் அடை, கிழங்கடை. இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, அப்படியே தட்டைக்குள் பண்ணி தட்டில் மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு தம்பிக்குங்க, அது ஹஸ்பண்டுக்கு. இப்போ தம்பிக்கு ஸ்வீட் அடை கொடுக்கலான்னு இருக்கேன். பாருங்கள், ஸ்வீட் அடை மாவு அது ஒரு கரண்டி எடுத்து கல்லில் தேய்ச்சி விட்டாச்சு. கொஞ்சமாக ஆயில் போட்டாச்சு அவனுக்கும். ஸ்வீட் கலந்துருக்கனால ஹீட் பண்ணும்போது அது வந்து தோசை கல்லில் ஒட்டுங்க. கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். ரொம்ப தீ வைக்கக்கூடாது. கொஞ்சமாக அடுப்பை சிம்மில் கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெதுவாக இந்த சைடும் அந்த சைடும் திருப்பி விட வேண்டியதுதான்.
ஓகே, பார்த்தீங்களா ஒட்டுது பார்த்தீங்களா? ஏன்னா சுகர் சர்க்கரை சேர்த்துருக்கோம்ல, அதனால் ஓரளவு திருப்பி வச்சுங்க, நல்லா வந்துருச்சு. இப்போ அதையும் ஒரு பிளேட்டு மாற்றிக்கலாம். வெந்துருச்சுங்க. வாங்க இப்போ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஹஸ்பண்ட்டையும் தம்பிட்டையும் கொடுத்து கேட்கலாம். ரெண்டு பேரும் ஆவலாக உட்காந்துருக்காங்க அடைக்கு. வாங்க போகலாம். அடை எப்படி இருக்குது பாருங்கள். இது கார அடைங்க, இது ஸ்வீட் அடைங்க. இந்த ரெண்டு அடையில் உங்களுக்கு எது பிடிக்கும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு அடையில் உங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். திட்டாதீங்க, எனக்கு தெரிஞ்சது செஞ்சுருக்கேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வாங்க இதை அப்படியே ஹஸ்பண்ட்டையும் தம்பிட்டையும் கொடுத்துட்டு வரலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கான். தம்பிகிட்ட கேட்போம். தம்பி எப்படி இருக்குது? சிரிக்கிற, எப்படிம்மா இருக்குது? நல்லா இருக்கா? Okay friends.